என்னாச்சு? தொண்டை வர கரகரன்னு இருக்கே, ஃபீவர் வர மாதிரியே இருக்கு. அனு வேற நம்ம மேலே படுத்திருக்கா, அப்புறம் இவளுக்கும் ஃபீவர் வந்துருச்சுன்னா. அனு
ம்
நல்லா தூங்குறா. இப்போ இவளை எழுப்புனா அதுக்கப்புறம் தூங்கவே மாட்டா. ஏற்கனவே பயந்துட்டு இருந்தா. சரி, இவளை படுக்க வச்சுட்டு நம்ம தனியாக போய் படுத்துக்கலாம். என்னாச்சு இவ்வளோ கஷ்டமா இருக்கே? மழையில நனைஞ்சது நல்லா சளி பிடிச்சிருச்சு, ஃபீவர் நல்லாவே வருது.
என்னாச்சு மாமா? தூங்கல, எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க?
அது அனு,
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? உடம்பு சரியில்லையா?
அது
எனக்கு தெரியும் மாமா, நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். இப்படி தான் ஏதாச்சும் இருக்கும்னு நினச்சேன். சரி இருங்க வரேன்.
எங்கடி போற?
போய் உங்களுக்கு காஃபி எது போட்டு கொண்டு வரேங்க. சூடாக தண்ணி குடிச்சிட்டு மாத்திரை போட்டு படுத்தீங்கன்னா சரியாயிடும். இருங்க வரேன்.
அனு ரொம்ப தலைவலிக்குது அனு.
சரி சரி மாமா, ஒன்றும் இல்லை, நான் போய் மாத்திரை கொண்டு வரேன். மாத்திரை போட்டுட்டு தூங்குனீங்கன்னா காலையில் நல்லாயிடுவீங்க. இருங்க, தலைவலிக்கு தானே, ஏதாச்சும் விக்ஸ் எது போட்டு விட்டுமா?
ம்
இருங்க வரேன். ஒன்றும் இல்லை, விக்ஸ் போட்டு விடுறேன், சரியாயிடும். சரி கொஞ்ச நேரம் படுங்க, நான் போய் சூடாக காஃபி கொண்டு வரேன். காஃபி குடிச்சிட்டு சுடு தண்ணியும் வச்சு கொண்டு வரேன். மாத்திரை போட்டு படுத்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ம்
ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அனு. இப்போ எதுக்கு உனக்கு இந்த வேலைலாம்? நீ போய் படுப்போ. நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடுவேன். நான் போய் சோஃபால படுத்துக்கிறேன், நீ போய் படுப்போ.
என்ன மாமா நீங்கள் இதெல்லாம் ஒரு வேலையா என்ன? உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கப்ப நான் எப்படி தூங்க முடியும்? அதெல்லாம் முடியாது, நீங்கள் போய் சும்மா படுங்க, நான் வந்துடுறேன். ஸோ நான் அப்பவும் நினச்சேன் இவருக்கு ஃபீவர் வருமோ என்னமோன்னு. ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ? சொல்கிறது ஏதாச்சும் கேட்குறாரா? எதுவும் கேட்குறதில்ல. இப்போ பாரு, அப்படி தான் கஷ்டப்படணும். அவருக்கு வர ஃபீவர் வந்தால் உடனே சரியாக ஆகாது. பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. எப்போ எந்திரிச்சாருன்னு கூட தெரியல. நானாக எந்திரிச்சு பார்க்கவும் எனக்கு தெரிஞ்சது. இல்லைன்னா என்னை எழுப்பி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூட மாட்டார். மாமா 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 எந்திரிங்க, காஃபி கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு மாத்திரை போட்டு தூங்குங்க. எந்திரிங்க.
ம்
என்னை பார்த்துட்டே இருந்தா எப்படி? குடிங்க.
போதும் அனு, குடிக்க முடியல.
சரி இந்தாங்க, இந்த டேப்லெட் போட்டு படுங்க. சரி நீங்கள் படுத்து தூங்குங்க.
என்ன படுத்து தூங்க சொல்ற? அப்போ நீ எங்க போற?
ஒன்றும் இல்லைங்க, இந்த கப்பை எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சுட்டு பாலெல்லாம் வெளியவே வச்சுட்டு வந்துட்டேன். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வரேன், நீங்கள் அதுக்குள்ளே தூங்குங்க.
அனு அதெல்லாம் அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். நீ கூடவே இரு அனு, ப்ளீஸ்
என்ன?
ப்ளீஸ் டி, என் கூடவே இரு.
நான் உங்கள் கூட தானே மாமா இருக்கேன், எங்கே போனேன்?
நான் உன் மடியில படுத்துக்கட்டுமா? ப்ளீஸ் அனு, எனக்கு உன் மடியில படுக்கணும் போல இருக்கு.
என்னங்க இதுக்கெல்லாம் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்ருக்கீங்க? வாங்க.
என்ன மாமா மாத்திரை போட்டிருக்கீங்க, இப்படி முழிச்சிட்டே இருந்தா எப்படி? தூங்குங்க.
அனு, ஒரு கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கால் வலிச்சதுன்னா சொல்லு. ம், வலிக்காத மாதிரி தான் தூங்குவேன். இ- இருந்தாலும் வலிச்சா சொல்லு, நான் எந்திரிச்சிடுறேன். சரியா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தூங்குங்க. இப்படி முழிச்சிட்டே இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? கண்ணு மூடுங்க, தூங்குங்கன்னு சொல்கிறேன்ல.
ம்.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட தானே.
இவ என்ன உட்காந்தே தூங்கிட்டு இருக்கா? என்னாச்சு அனு? ஆ சொல்லுங்கக்கா. டைம் ஆச்சாக்கா? ரொம்ப நேரம் ஆச்சோ? ரொம்ப நேரம் தூங்கிட்டனோ? ஏய் எதுக்கு இப்போ பதட்டப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டைம்லாம் ஒன்றும் ஆகலை. நான் இந்த பக்கம் வரப்போ ஜன்னல் கதவுன்னு எல்லாம் திறந்துருக்கு. எங்கள் பிள்ளைங்க யாரும் உள்ளே இல்லையோன்னு நினச்சி உள்ளே வந்து பார்த்தா நீ என்னன்னா உட்காந்துட்டு தூங்குற, உன் மடியில் என்னன்னா இவன் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கான். என்னாச்சு? அக்கா அது பாவங்க்கா, இவர் நடுராத்திரியில் எழுந்து உட்காந்துருந்தாரு. என்னன்னு பார்த்தா ரொம்ப ஃபீவராக இருந்துச்சுக்கா. அதான் பால் வேறு அடுப்பில் அப்படியே இருக்கும்க்கா. சிச்சோ நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே இல்லை. இவர் ப உட்கார சொன்னாரு, நான் அப்படியே உட்காந்துட்டேன். ஐயோ என்ன உடம்பு சரியில்லையா? மாத்திரை எது கொடுத்தியா இல்லையா? ஆமாக்கா, அதான் காஃபி போட்டு கொடுத்து சூடாக தண்ணி கொடுத்து மாத்திரை கொடுத்தனா மாத்திரை போட்டுட்டு என் மடியில் படுத்து தூங்கிட்டான்னு கேட்டார். அதான்க்கா. ம் சரி, அதுக்குன்னு இவ்வளோ நேரமாக நீ மடியிலே படுக்க வச்சிருப்ப, உனக்கு கால் வலிக்கல? கொஞ்ச நேரம் படுக்க வச்சுட்டு அப்புறம் பெட்டில் படுக்க வைக்க இருந்தது தானே? அது நான் அப்படிதான்க்கா நினச்சேன். அப்புறம் நானும் உட்காந்தே தூங்கிட்டேன்னா எனக்கு எதுவும் கால் வலிலாம் தெரியலக்கா. இவர் ஒன்றும் அவ்வளோ வெயிட்டாலாம் இல்லை, ஒன்றும் இல்லைக்கா. ம் சரிக்கா. பால் வேறு அடுப்புலேயே இருந்திருக்கும்க்கா, எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே இல்லை. ஷோ நல்லா இருக்கா என்னென்னு தெரியலக்கா, சாரிக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, நல்லா தான் இருக்குது பால். நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். டீக்கு போட்டு கொதிக்க விட்டுட்டு தான் வந்திருக்கேன். சரி, அவனை பெட்டில் படுக்க வச்சுட்டு நீ வந்து டீ குடி வா. ஆ வரேன்க்கா. என்ன பிள்ளைங்களோமா.
ம்.
என்ன அரவிந்த், ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க. சரின்னு நானும் வந்தா ரொம்ப நேரமாக அமைதியாகவே இருக்கீங்க, என்னாச்சு?
அது ஐஷு, ஆம், எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல. ஆனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கும் எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பேசுறது நல்லதுன்னு தோணுது. ஆ, அதே மாதிரி எனக்கு எதுவும் சுற்றி வளைச்சி பேச தெரியலப்பா. அதான் உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடலான்னு.
அதுதான் அரவிந்த் நானும் கேட்குறேன், என்னன்னு சொல்லுங்க.
அது ம், ஆம், ஐஷு, ஆம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> சரி.
அதாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேங்க.
என்ன?
ம் ஆமாம் ஐஷு, எனக்கு உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்பயே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பழக பழக ம், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு விருப்பமாக என்னன்னு எனக்கு தெரியலல்ல. இதை மனசில் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறதுக்கும் ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. அதான் சொல்லிட்டேங்க.
என்ன அரவிந்த், நான் உங்களை இதுவரையும் அந்த மாதிரி நினச்சதில்ல. நீங்கள் திடீர்னு இப்படி சொன்ன உடனே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே. அது
இல்லை ஐஷு, நான் உங்களை எதுவும் கம்பல் பண்ணவே இல்லைப்பா. என் மனசில் அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்தான்.
நீங்கள் சொல்கிறது ஓகே, புரியுது அரவிந்த். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணுமே. எனக்கு ஒரு ஒன் டே டைம் கொடுக்குறீங்களா? ஏன்னா நான் இதுவரையும் உங்களை அப்படி பார்க்கலையா. சடனாக நீங்கள் அப்படி கேட்ட உடனே எனக்கு என்ன முடிவு சொல்கிறதுன்னு தெரியலங்க. எனக்கு ஒரு ஒன் டே டைம் கொடுங்க, நான் யோசித்து சொல்கிறேன்.
அட ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் கூட நான் சொ உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ண உடனே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுவீங்கன்னு தாங்க நினச்சேன். ஆனால் நீங்கள் ஒன் டே டைம் கேட்டிருக்கீங்களே, அது வரையும் எனக்கு ஹாப்பி தாங்க. நீங்கள் எவ்வளோ நாளும் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா யோசிச்சே ஒரு முடிவு சொல்லுங்கள்.
என்ன அரவிந்த் சொல்கிறீங்க? இது ப்ரப்போசலா?
ஆ ஆமாம், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறேன்ல, அப்போ இது ப்ரொப்போசலில் வராதா என்ன?
ஆமாம் அரவிந்த், இது ப்ரப்போசல் தான், நான் ஒத்துக்கிறேன். சரி, நான் உங்களுக்கு நாளைக்கு முடிவு சொல்லட்டுமா?
ஆ ஓகே ஐஷு.
ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள் என்னுள்ளே.
இவன் வர போகவே மாட்டேன்றான், இங்கே இருக்கானே. நான் மாமா கிட்ட இவனை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறது? இல்லை எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி தப்பாக தோணுதா, இல்லை உண்மையாகவே அவன் நம்மக்கிட்ட தப்பாக தான் நடந்துக்கிறானான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை எப்படி சொல்கிறது? சொன்னால் இவங்க அத்தை ஃபேமிலி மேலே இவருக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருமோன்னு வேற ஒரு பக்கம் தோணுது. எப்படி இதை சமாளிக்க போகிறேன்?
என்னடி இவன் நல்லவனா கெட்டவன் தானே யோசிச்சுட்டு இருக்க? ராதிகா,
சொல்லுங்கண்ணா.
என்னம்மா ஒரே சந்தோஷமா இருக்கா போலயே, உன் புருஷன் வந்திருக்கான்னு. சரிம்மா, எனக்கும் டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வரட்டா?
ம் சரிங்கண்ணா, போயிட்டு வாங்க.
இதுக்கு மேலதானடி உனக்கு இருக்கு.
இவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஏதோ உள்ளுக்குள்ளே வச்சுட்டு பேசுகிற மாதிரியே தோணுது. அது எனக்கு மட்டும்தான் தோணுதா, இல்லை உண்மையாகவே அவன் அப்படி தான் பேசுகிறானானு என்னால் கண்டுபிடிக்க தெரியல. ஸோ ஆனால் ஒன்று, இவனோட இன்டென்ஷன் மட்டும் தப்பாக இருக்குன்னு மட்டும் என் மனசுக்கு சொல்லிகிட்டே இருக்கு.
அவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாலே எனக்கு மைண்டே ஃபுல் அப்செட்டாக தான் இருக்குது. ச்சே, எதேதோ மனசில் தோணிட்டே இருக்கு.
நம்ம வந்தது கூட தெரியாம மேடம் என்ன டீப் திங்கிங்ல இருக்காங்கன்னு தான் தெரியல. இருடி செல்லம் வரேன். இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறேன், அது கூட தெரியாம எதையோ யோசிச்சுட்டே நிக்கிறா. அம்மு.
சோ, அவன் என்ன பண்ணுவானோ தெரியலையே.
ம், யார் என்ன பண்ண போறாங்க? ஏய், என்னடி ஆச்சு உனக்கு? அம்மு, இங்க பாரு அம்மு, பையன் தூங்கிட்டான். நீ என்ன கையில வச்சுட்டு அமைதியா நின்னுட்டே இருக்க? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
நீங்கள் எப்போ வந்தீங்க மாமா?
என்ன எப்ப வந்தனா? எவ்வளோ நேரமா உன்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன்டி. நீ பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டே இருந்துட்டு என்ன கேள்வி கேட்கிற பத்தியா? என்ன அப்படி யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, லைட்டாக தலைவலிக்குதா அதான்.
தலைவலிக்குதா?
அது நிறையலாம் இல்லை, சும்மா லைட்டாக.
சரி பையனை கொடு. எவ்வளோ நேரமா அவன் தூங்கிட்டான் பார்த்தல, எவ்வளோ நேரம் கையிலே வச்சுட்டு இருக்க? கொடு, நான் படுக்க வைக்கிறேன்.
இ இல்லை மாமா, கையை மாற்றினா எந்திரிச்சிருவான். நானே பெட்டில் படுக்க வச்சிட்றேன், இருங்க.
ம், இப்போ சொல்லு, என்னாச்சு?
ஆ, எனக்குலாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் மாமா இருக்கேன். எனக்கு என்னாச்சு
பொய் சொல்லாதம்மோ. நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். சொல்லு, என்னாச்சு? எதையோ யோசிச்சுட்டு இருக்க. என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு தோணுது, ஆனா எதுவும் சொல்லவும் மாட்டேன்ற. என்னதான் ஆச்சு உனக்கு? சொல்லுடா.
மாமா? அது நாம் மாடியில் போய் உட்காந்து பேசலாமா?
பாருடா. சரி வா போலாம். மாடியில போய் உட்காந்து பேசலான்னு கூட்டிட்டு வந்த. சரின்னு வந்தா வந்து சும்மாவே உட்காந்துருக்க. வந்தே பத்து நிமிஷம் ஆச்சு அம்மு. சொல்லு, என்னாச்சு? நீ எனக்கு தெரியுது, நீ ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, ஆனா உன்னால சொல்ல முடியல. என்னடா ஆச்சு?
அது மாமா, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம், கேளு.
என்ன உங்களுக்கு பிடிக்குமா மாமா? எவ்வளோ பிடிக்கும்?
என்னடி லூஸ் ஐடியா என்ன? இப்ப வந்து பிடிக்குமா பிடிக்காதான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க. என்னாச்சு உனக்கு?
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்
நீ கேட்ட கேள்வியே தப்பம்மோ. எனக்கு எப்படி உன்னை பிடிக்காம போகும்? என் உலகமே நீ தாண்டி. I love you D செல்லம்.
மாமா. ஒருவேளை சும்மா தான் கேட்குறேன், யாராச்சும் என்னை பற்றி உங்ககிட்ட தப்பாக ஏதாச்சும் சொன்னால் நீங்கள் நம்பிடுவீங்களா?
என்ன?
இல்லை மாமா, அது யாராச்சும் என்னை பற்றி உங்ககிட்ட தப்பாக ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பிடுவீங்களான்னு.
யாரு என்கிட்ட உன்னை பத்தி தப்பா சொல்ல போறாங்க? என்ன ராதிகா ஆச்சு உனக்கு? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, ஆனா சொல்லாம உனக்குள்ளே வச்சிட்டு இருக்க. இன்னைக்காச்சும் பேசி உன்கிட்ட கேட்டுக்கலாம்னு நினைச்சா நீ என்ன பிடிக்குமான்னு கேக்குற, உன்னை பத்தி தப்பா சொன்னாங்கன்னா நம்புவீங்களான்னு கேக்குற. என்ன கேள்வி இதெல்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ஹம், இங்க பாரு, உன்னை பத்தி யாரு என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், சரியா? என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியும்.
மாமா சரி, என்னை பற்றி யாராச்சும் எதாவது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒருவேளை என் ஃபோட்டோ வச்சு யாராச்சும் ஏதாச்சும் மாஃபிங் மாதிரி பண்ணி இது உங்கள் பொண்டாட்டி தான், அவள் கேரக்டர் தப்பாக இருக்குது அப்படிலாம் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா?
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
இப்போது எதுக்காக கோவப்படுறீங்க?
ம், நீ கேட்குற கேள்வி எப்படி? நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியும், யாரையும் நம்ப மாட்டேன்னு. இப்போ நீ எதுக்கு லூசு மாதிரி இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க? இப்போ என்ன பிரச்சனை நீ சொல்லலைன்னா ராதிகா, இனிமே நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
எதுக்கு மாமா இவ்வளோ கோவப்படுறீங்க?
அப்புறம் நானும் எவ்வளோ நேரமா பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன். நானும் ரெண்டு நாளும் உன்னை பார்த்துட்டு இருக்கேன்டி. ஏதோ உனக்கு பிரச்சனை இருக்கு, என்கிட்ட சொல்ல வருவேன், நீயா சொல்லுவேன், நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். ஆனா நீ என் பக்கத்துல வந்து அதை பத்தி மட்டும் பேசவே மாட்டேன்ற. சரி, அவ ஏதோ யோசிச்சுட்டே இருக்கா, இன்னைக்கு நாமளே கேட்டுடலாம்னு உன்கிட்ட பொறுமையா உட்காந்து கேட்டா என்னென்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ?
மாமா எனக்கு அது உங்ககிட்ட சொல்லணும், ஆனால் நான் சொன்னால் பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமாக இருக்கு. ஒருவேளை நான் தான் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கேனான்னு எனக்கும் தெரியல.
ஏய், என்னாச்சுடி? இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? அம்மு, இப்ப நீ எனக்கு தெரியாது என்ன பிரச்சனைன்னு இப்ப நீ சொல்லலைன்னா அவ்வளவுதான். சொல்ல என்னன்னு.
மாமா அது இன்னைக்கு உங்கள் அத்தை பையன் வந்திருந்தாருல்ல, அவர் என்கிட்ட பேசுறத பார்க்கறதெல்லாம் தப்பாக தோணுது.
என்னடி சொல்ற?
ம் இப்போ நீங்கள் போன டைம் ஊருக்கு வந்துட்டு போனீங்கல்ல, அதுக்கப்புறம் அடிக்கடி அவர் வீட்டுக்கு வராரு மாமா. அத்தை இருக்கிறப்ப வந்து உட்காருவாரு, ஏதோ பேசிட்டு தான் இருப்பார். அப்புறம் காஃபி டீன்னு ஏதாச்சும் கேட்பாரா, கொண்டு வந்து கொடுத்தா என் கை என் கையை தொட்டு பேசுகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் இருந்து நான் அவர்கிட்ட கொடுக்கறதே இல்லை, ஒரு டேபிள்லேயே வச்சிருவேன். அப்புறம் ஒரு நாள் அத்தை இல்லாதப்ப வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டே இருந்தார். சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேன்றாரு. எனக்கு என் மனசுக்கு தப்பாக தோணுது.
என்ன அம்மு நீ இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க? அவன் விளையாட்டு பையன் உனக்கு தெரியாதா? அது இல்லாம அவன் உனக்கு அண்ணன் முறை வேணும். தங்கச்சிங்கிற உரிமையில கூட உட்காந்து பேசலாம்ல. இதெல்லாம் நீ எதுக்கு தப்பா எடுத்துக்கிற?
இல்லை மாமா, இன்னைக்கு கூட பார்த்தீங்கல்ல, நான் உங்களை தானே மாமான்னு கூப்பிட்டேன், ஆனால் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணாரு. நோட் பண்ணீங்களா இல்லையா?
அம்மு, அதுதான் காலையிலேயே அவன் விளக்கம் சொல்லிட்டான்ல, அதையேவா யோசிச்சுட்டு இருக்க? நீ ஏன் அதெல்லாம் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க?
எனக்கு தெரியல மாமா, ஆனால் என் மனசுக்கு ஏதோ தப்பாக பட்டுட்டே இருக்கு. இது என்னால் அத்தைக்கிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா அவரோட அண்ணன் பையன். உங்ககிட்டயும் சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. யார்ட்டையாச்சும் சொல்லணும் போல இருக்கும்ல.
சரி அம்மு, அதான் என்கிட்ட சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். நீ தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அவன் நார்மலா இருக்கிறது உனக்கு அப்படி தோணுதோ என்னமோ. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை மாமா, முன்னாடிலாம் நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன்ல, எனக்கு இப்போது நீங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது ஏன்லாம் எனக்கு சொல்ல தெரியல. பேசுகிற பேச்சு, பார்க்குற பார்வை எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரியாக இருக்குது, ஆக்வர்டாக இருக்குது. எனக்கு
இவன் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறா? நானும் இன்னைக்கு நோட் பண்ணேன் தான். ஆனால் அது சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறான்னு நினச்சேன். இவன் என்னன்னா அழுதுகிட்டே சொல்கிறா. ஏதா பிரச்சனையா இருக்குமோ? ம் சரி அம்மு, இப்போ அழுறத நிறுத்துடி. இங்க பாரு அம்மு, நீ இப்போ அழுகிற அளவு ஒன்றுமே நடக்கல. நான் தான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல, அழாத, அமைதியாரு.
சரி, நான் அழலை.
ம் அது சரி. மாமா உனக்காக ஒரு குட் நியூஸ் வச்சிருக்கேன், என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
ம் எனக்கு ஒன்றும் தெரியலையே. ஆம், உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சா மாமா? இங்கே வந்துடுவீங்க தானே? அதானே குட் நியூஸு?
ம் அதெல்லாம் இல்லை, நான் தான் காலையிலே சொன்னேன்ல, அதுக்கு ரிசல்ட் இன்னும் ஒரு டூ டேஸில் சொல்லுவாங்கன்னு. வேற
ம் வேறனா என்ன? எனக்கு தெரியலங்க, நீங்களே சொல்லுங்கள்.
டிரான்ஸ்ஃபருக்கு இருந்த எக்ஸைட்மெண்ட்டு இப்போ போச்சே.
ம் அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே இல்லைங்கிறப்ப அப்புறம் என்ன சொல்லுங்கள்.
ஏய், இதுவும் உனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தாண்டி. என்னன்னு கெஸ் பண்ணு.
எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள்.
ம் சரி, நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போகிறோம்.
என்ன உண்மையாவா?
ஆமாமு, உண்மையை தான் சொல்கிறேன். நாளைக்கு நீ, நான், முகில் மூணு பேரும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அங்கேயே ஒன் வீக் ஸ்டே பண்ணலாம். ம் நான் எப்போ திருப்பியும் ஆஃபீஸ் போகணுமோ அப்போ ரிட்டர்ன் வரலாம். ஓகே?
ஹாய் சூப்பர் மாமா, ஜாலி ஜாலி ஜாலி. அப்போ அண்ணா அண்ணி எல்லார் கூடயும் நாளைக்கு நான் இருப்பேன்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா. ஒரு வாரம் நீங்கள் என்னங்க கூட்டிகிட்டு போய் என் கூடயே நீங்களும் தங்குவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. ஆனால் அத்தை?
<laughs> அம்மா அவங்க அண்ணா வீட்டுக்கு போகிறாங்களாம், அதனால தான் நானே இந்த முடிவெடுத்தேன்.
ஐ ரொம்ப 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 thanks மாமா. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
அதுதான் எனக்கு தெரியுமே.
உண்மையாகவே நீங்கள் எனக்கு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ல மாமா. I love you so much.
அடிப்பாவி, அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்ன உடனே இவ்வளோ ஐஸ் வைக்கிறீங்க மேடம். ம்
இது ஒன்றும் ஐஸ்லாம் இல்லை. நான் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் போகிறேன். அர்ஜுனும் அனு கல்யாணத்துக்கு கூட கல்யாணத்தன்னைக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா? நீங்களும் இல்லைன்னு எல்லாருமே வீட்டில் ரொம்ப வருத்தப்பட்டாங்க மாமா. இப்போ அதுவும் நீங்கள் வந்து கல்யாணம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டைம் கூட நீங்கள் ஒன் வீக் அங்கே ஸ்டே பண்ணதே இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு நாள் தங்கியிருக்கம்மா. இப்போ என் கூடயே நீங்களும் வந்து ஒரு வாரம் தங்குறேன்னு சொல்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
<laughs> எனக்கு உன் சந்தோஷம்தான் அம்மு முக்கியம். நீ எவ்வளோ இங்கே கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுதுடி செல்லம்.
எனக்கு என்ன கஷ்டம், நான் சந்தோஷமாக தானே இருக்கேன்.
ம் நீ சந்தோஷமாக தான் இருக்க, அது யாரும் இல்லைன்னு சொன்னா. ஆனாலும் நானும் இங்கே இல்லை. நான் இங்கே வந்ததுலேருந்து பார்த்துட்டு தானே அம்மு இருக்கேன். நீ எவ்வளோ வேலை செய்கிற, கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லை. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குடி பார்க்கறதுக்கு. அதான் அம்மா அவங்க அண்ணா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்ன உடனே நான் பிளான் போட்டேன். என் அம்மும் அங்கே அவங்க அம்மா வீட்டில் போய் நல்லா ஜாலியாக இருக்கணும்னு நினச்சேன். அதான் நீயும் அங்கே போனால் அவங்க அண்ணிங்க கூட சேர்ந்துட்டு நல்லா ஜாலியாக அரட்டடிச்சிட்டு சந்தோஷமாக இருப்பல்ல.
நானும் எங்க மச்சாங்க கூட இருந்து ரொம்ப நாள் ஆச்சு. அது இந்த அர்ஜுனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. போய் அவனை கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு வருவோம். ம்,
<laughs> சரிதான் மாமா.
நீ இதே மாதிரி எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கணும் அம்மு. எந்த பிரச்சனை வந்தாலும் மாமா இருக்கேன். ம், நீ தான் என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டல்ல, மாமா பார்த்துக்கிறேன். ம்ம்.
அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?